Super star Rajinikanth sir கடந்த சில மாதங்களாகவே ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேலுடைய இயக்கத்துல உருவாகி வந்த Vettaiyan படத்துடைய படப்பிடிப்புல இருந்த நிலையில தற்போது அந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிவடைந்தவுடன் வெளிநாடு கிளம்பியிருக்கார் அப்படின்ற செய்தி வெளியாச்சு. ஸோ இதனடுத்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் அப்படின்னு அடுத்தடுத்து வெளியாகி இந்த செய்தியை உறுதியுமே பண்ணுச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருடைய அடுத்தடுத்த படங்கள் பற்றிய அறிவிப்பு அவ்வப்போது சமூக வலைத்தளங்கள்ல வந்து கொண்டுதான் இருக்கு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா தற்போது ஒரு செய்தி வைரலாகிட்டு இருக்கு. அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தேமுதிக தலைவரும் பிரபல நடிகருமான திரு Vijayakanth அவர்கள் காலமானார். சோ இந்த சம்பவத்தை அடுத்து அடுத்த ஒரு மாதத்திலேயே அவருடைய குடும்பத்தார் Captain Vijayakanth அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படம் எடுக்க வேண்டும் அப்படின்ற முயற்சியில இறங்கினாங்க. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா இதற்கான முதற்கட்ட வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. அதனால இந்த படத்துல தலைவர் ரஜினி அவர்களை நடிக்க வைத்தால் படம் கண்டிப்பாக வேற லெவல்ல ரசிகர்களை சென்றடையும் அப்படின்ற முடிவுல திரு பிரேமலதா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்களாம். அதற்கும் ரஜினிகாந்த் அவர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் தற்போது ஒரு தகவல் வைரலாகிட்டு இருக்கு.